ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவின் முதல் தேசிய பூங்கா எது? விடை ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா. இந்தியாவின் முதல் தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் எது? விடை உத்தரகாண்ட். புலிகள் பாதுகாப்பு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன? விடை 1973. அளவுக்கு மிஞ்சிய மது பழக்கத்தினால் உருவாவது? விடை கல்லீரல் சிதைவு. மது அருந்தியவுடன் உடலில் முதலில் பாதிக்கப்படும் பகுதி எது? விடை மைய நரம்பு மண்டலம். உலக எய்ட்ஸ் தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது? விடை டிசம்பர் 1. புற்றுநோயை உண்டாக்கும் வைரஸ்கள் எவை? விடை ஆன்கோஜெனிக் வைரஸ். அதிகப்படியான பசி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை பாலிபேஜியா. உலக புகையிலை எதிர்ப்பு தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது? விடை மே 31. இந்திய பசுமை புரட்சியின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை டாக்டர் சுவாமிநாதன். பயன்பாடு மற்றும் பயன்படுத்தாமை கோட்பாட்டை முன்மொழிந்தவர் யார்? விடை ஜூன் பாப்டிஸ்ட் லாமார்க். இந்திய தொல் தாவரவியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை பீர்பால் சகனி. மனிதரில் எத்தனை ஜோடி குரோமோசோம்கள் காணப்படுகின்றன? விடை 23 ஜோடி. இலைகள் மூலம் இனப்பெருக்கம் செய்யும் தாவரம் எது? விடை பிரையோபில்லம். விலங்குகள் வழி மகரந்த சேர்க்கை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை சூஃபிலி. அயல் மகரந்த சேர்க்கை எவ்வாறு அழைக்கப்படுகிறது?
விடை அல்லோகேமி. கால தூதுவர்கள் என்று அழைக்கப்படும் ஹார்மோன் எது? விடை மெலட்டோனின். ஆளுமை ஹார்மோன் என்று அழைக்கப்படும் ஹார்மோன் எது? விடை தைராய்டு. நாளமுள்ள சுரப்பியாகவும் நாளமில்லா சுரப்பியாகவும் செயல்படுவது? விடை கணையம். தலைமைச் சுரப்பி என்று அழைக்கப்படும் சுரப்பி எது? விடை பிட்யூட்டரி. இதயத்தின் இதயம் என அழைக்கப்படுவது? விடை SA கனு. நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க.